Sri Lanka.
பண்ணி.
I've done so many countries.
Wow, it's great.
Yeah.
加达是
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்குலேருந்து இந்த மலேசியாவோட போர்டரில் நிற்கிறோம். இங்கேருந்து வந்து சுமத்ரா தீவு வழியூடாக அந்த போட்டில் வந்து மலேசியன்ஸ் வந்து ஆரம்ப காலத்தில் எந்த ஒரு ஸ்டேஜில் இருந்தாங்களோ அந்த ஒரு லைஃப்பை வந்து ஸ்டில் வாழக்கூடிய மனுஷங்களை தான்.
Oh, Saturday. Arabic style.
Alright, this beef Arabic style and this one lamb biryani.
This is lamb biryani. I can speak Japanese.
Japanese,
I have finished 500 days of Spanish. I'm learning Vietnamese.
Spanish. Okay.
Yeah, I speak many languages.
So Thailand people are speaking Thai language, right?
Yes.
Thai.
Yeah.
So actually, sir, you can speak 9 languages. 10.
Almost 9 or 10.
Almost 9.
Yeah.
It's great.
I retired and then I was in Spain 3.5 weeks, almost a month. 3 days after Spain, I was in New Zealand 2 weeks.
New Zealand.
Then I went to China, Guilin, Yangzhou, and then I came back.
Right. <laughs>
Then I went to Hungary, Budapest, Czech, Prague, and I came back.
Here. Okay.
Then I went Italy 1 month, and <laughs> then I came back, and then I went Portugal, and then I've done so many countries.
Back here. Okay. So you are exploring Portugal. Wow, it's great.
Yeah.
இப்போ வந்து மலேசியாவில் இருக்கிற இந்த மலாக்கால வந்து இம்பார்ட்டண்டான ஒரு பகுதிக்கு வந்துட்டோம். சாரோட தான் வந்துட்டு தான் பார்த்துருப்பீங்க. இந்த சார் வந்து நமக்கு எப்படி வந்து பழகினான்னு சொன்னால், இவர் நம்மளோட ஃப்ரெண்டு இருக்கிறா தானே, ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு, அதனால தான் நமக்கும் வந்து பழகிட்டார். உண்மைக்குமே அவர் பேசின விஷயங்களை பார்த்துருப்பீங்க. எத்தனையோ கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணிக்கிறாரு, எங்கெங்கேயோலாம் போய்க்கிறாரு. உண்மையிலே நல்ல மனுஷையா. பார்த்ததுலேயே வந்து என்ன சொல்கிறது, உண்மைக்குமே இந்த மாதிரி மனுஷன்லாம் இருக்காங்களான்னு சொல்லி பேசுகிற அளவுக்கு இருக்குது. அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ இன்ஃபர்மேட்டிவ் நிறைய விஷயங்கள் சொன்னார், நிறைய இதெல்லாம். Hi sir.
Okay, you do what you want.
Yes.
I'm the driver only. Huh?
Wow.
这个对面就是
This is Sumatra, the big island, right? Can you see that? We are there.
雅加达是。
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்குலேருந்து இந்த மலேசியாவோட போர்டரில் நிற்கிறோம். இங்கேருந்து வந்து சுமத்ரா தீவு வழியூடாக அந்த போட்டில் வந்து நம்ம இதுக்கு போகலாம், இங்கேருந்து இந்தோனேஷியாவுக்கு கூட போகலாம். உண்மையிலே நல்ல மனுஷன், நல்ல இன்ஃபர்மேட்டிவ், நல்ல வேறு லெவல் மனுஷன். எல்லா விஷயமுமே அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இவர் வந்து ஆல்ரெடி வந்து இவர் ஒர்க் பண்ணிட்டு இப்போ 10 இயர்ஸுக்கு முன்னாடி தான் இவர் வந்து ரிட்டையர் ஆகிக்கிறாரு. இருந்தாலுமே கூட இப்படி சோலோவாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு வந்து ஹெல்ப் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் மாதிரி அவர் ஹெல்ப் பண்ணிருக்காரு. உண்மைக்குமே மனுஷன் வந்து பேசின இதெல்லாமே பார்த்துருப்பீங்க, அவ்வளோக்கு அவ்வளோ பர்ஃபெக்டானவர். அந்த பிஹேவியர்ஸ் எல்லாமே வேற மாதிரியா. இது வந்து மலேசியாவோட வந்து மலாக்காவில் இருக்கிற ஒரு கோஸ்டல் லைன். நம்ம வந்த ரோட்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு முந்தின, அதாவது பழமையான மலேசியன் பீப்புள்ஸ் வந்து, அதாவது மலேசியன்ஸ் வந்து ஆரம்ப காலத்தில் எந்த ஒரு ஸ்டேஜில் இருந்தாங்களோ அந்த ஒரு லைஃப்பை வந்து ஸ்டில் வாழக்கூடிய மனுஷங்களை தான் நாம் அந்த பேஜில் அந்த இடத்துல வரக்குள்ள பார்த்தோம். அப்படியே வந்து இந்த இடத்துல வந்தால் மக்கள்லாம் அப்படியே காரங்களை சைடில் போட்டுட்டு இங்கே சின்ன சின்ன குட்டி கடைகள் எல்லாமே இருக்குது. இப்படியே ஆற்றுல ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுமத்ரா இதுனோட இந்தோனேஷியா போகலாம். இங்கேருந்து போட்ஸ் கூட போகும்.
水母就不能下水。
Okay, jellyfish.
Sometimes they got jellyfish, so we dare not go too deep. When I was a student, <laughs> when I was 12 years old until nearly 30 years old, after we bring scout, 100, 200, camping, further lah.
Okay okay. Yeah.
We have a scout camp, then evening we all bring to the student, we swim 100 over there.
Alright. Ah, okay okay okay.
Those days in the 60s, we never think of it. But now the sea is more dirtier, and then got jellyfish, so we dare not go.
Yeah. Jellyfish. Yes.
地图
இங்கே பாருங்க, சரியாக வந்து நம்ம கோஸ்டல் லைனில் தான் நிற்கிறோம்.
啊，有啊，在这边，so we can take 在那边可以坐去的。
ஓகே, இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஃபமோசாண்ட் இருக்குது பாருங்க. இந்த பிளேஸ்ல இருந்து நம்ம இந்த ருலா ருப்பட்டுன்னு சொல்கிற இடத்துக்கு வந்து ஃபெரி மூலம் போகலாம் இந்தோனேஷியாவுக்கு.
Malacca，卖，嗯，很 多来，每天
போயிட்டு அதில் வந்து என்ட்ரன்ஸ் டைம் குத்தி ஈஸியாக வந்து உள்ளுக்கு போய்க்கலாம். பேசக்கூட சார் வந்து இன்னொரு விஷயம் சொன்னார்.
多 来
என்னென்னா, இங்கே வந்து அந்த நான் சொன்னேன் தானே, மலேசியாவில் சாரி இந்த இந்தோனேஷியாவிலேருந்து நிறைய வந்து இந்தோனேஷியன்ஸ் வந்து இங்கே மலேசியாவுக்கு வருவாங்களாம். அதுவும் குறிப்பாக இந்த மலாக்காவுக்கு வருவாங்க.
那个 店要关了，他买我很便宜，很 便宜，好像这 么多的东西，这个是
ஏன்னு சொன்னால் இந்த மலாக்காவில் வந்து என்ன, குறிப்பாக இந்த மலாக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த மலாக்காவில் அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே நல்ல ஹாஸ்பிட்டல், டாக்டர்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டான டாக்டர்ஸ் வந்து இங்கே இருக்காங்களாம்.
5000 年的Europe 的国家的啊，这个全世界国以前快关门的时候 还 很便宜啊。
அதுவும் இல்லாமல் நிறைய இந்தோனேஷியன்ஸுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் மாரில் அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸில் அவ்வளோ ஒரு ட்ரஸ்ட் இருக்காம். அதுக்காக டெய்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ ஆயிரக்கணக்கான இந்தோனேஷியன்ஸ் எல்லாமே இங்கே வந்துட்டு இங்கே மெடிடேஷன்ஸ் அந்த ஒரு இதுக்காக
三 个国家买one and a half 我回来之后我
啊，你要自己做的，很 好啊，有 点像泡罗山。
வருவாங்களாம். இவர் சொன்னார் இப்போ என்னென்னா, காலையில் வந்து ஒவ்வொரு அந்த ஹாஸ்பிட்டல்ஸை போய் பார்க்கும் போதுமே அந்த இந்தோனேஷியன்ஸ் தான் இப்படி லைனில் அந்த க்யூவில் இருக்கும்போது இந்தோனேஷியன்ஸ் தான் ஃபுல்லாக இருப்பாங்களாம். உண்மைக்குமே அந்த ஒரு விஷயத்துக்காக இங்கே வராங்க.
可以，
இந்த மலாக்கான்னு சொல்கிறது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் மலேசியா வந்தீங்கன்னு சொன்னால் மலாக்காவில் வந்து இந்த கோஸ்ட் லைன் இந்த பீச்சை வந்து கண்டிப்பாக பாருங்கள். அதோட இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே லோக்கல்ஸோடைய நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எல்லாருமே நல்லா பழகுறாங்க. ஒரு ஒரு தப்பு செய்கிற தப்புக்காக எல்லாருமே அப்படின்னு சொல்லலாம். யாருன்னே தெரியாத மனுஷன் அவரோட காரில் கூட்டிகிட்டு வந்து எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக எல்லா பிளேசஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணி.
Sri Lanka.
Hello,
Where are they from?
they're from
Where are you from? Huh?
Malaysia.
Selangor, Malacca, Sri Lanka.
对对，他那边。
தலைவன் வேட்டைய ஆரம்பிச்சிட்டான் ஃபோட்டோ.
OK。
இங்கே பாருங்க, நிறைய இடத்துல இந்த மாதிரி ஸ்டாண்டை வச்சு ரீல்ஸ் டிக்டாக் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஈஸி, யாருமே தேவையில்ல. ஸ்டாண்டை வச்சாச்சு, மெதுவாக இது பண்ணியாச்சு.
他们这里的女孩子都围一个围巾。
啊，要的。
வாவ், இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சீரியஸ்லி வேற மாதிரி இருக்கு காய்ஸ்.
对，现在很漂亮，在录视频，我们录个。
வாவ்,
对，come on，come on。
come on. தலைவன் வேட்டைக்கு வரைக்கும் ஆகிட்டான். ஆனால் தலைவன் எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே வேற மாதிரி இருக்கா உண்மையிலே.
This way, this way. This way, you can.
What picture
This way. Hello, video, video.
video, alright. அப்படியே இந்த சன்செட்டுக்கு அப்படியே ஒரு குட் பை சொல்லிட்டு இங்கெல்லாம் பார்த்தீங்களா பர்த்டே செலிப்ரேஷன் போல் இதெல்லாமே வச்சுட்டு 19 போட்டுட்டு இது பண்ணாங்க.
要照片，来照片。video 不喜 欢吗？
சாரை கூப்பிட்டு வச்சு ஒரு ஃபோட்டோஸ் ஒன்று எடுக்க போகிறேன்.
இதான் சாரோட கார். இங்கே பாருங்க, MDS Malacca குறி இதுன்னு நினைக்கிறேன்.
Nice, huh?
Oh yeah, he's coming.
Wow, now it's perfect round, eh?
It's getting better, sir.
们 buy a dog and then 他没有空，我讲我会帮他。
嗯，您现在的
因为 because it's a Monday, Tuesday, okay lah, help the young people.
Okay.
If it's a Friday yesterday,
Ah.
耶，嗯嗯，那也
我不会带你的。
Those days are crowded.
Oh, Saturday.
Ah.
Because everybody from Malaysia like Malacca. Malaysia is only Kuala Lumpur, Malacca and Penang.
Penang.
槟城要去。
Penang is island, sir.
槟城吃炒粿条，
Ah, Penang is lovely.
Wow.
Even all of us love Malacca. Ah, Penang.
槟城看什么？
Penang.
槟城吃咯。
吃啊
Chalo.
Number
<laughs>
吃，eat。
one. Also, a lot of nice places. Bring people out on Monday, Tuesday. But Monday, Tuesday, a lot of shops closed.
Okay. Yeah. <laughs>
I won't go out on a Friday, Saturday, Sunday.
耶，
刚才我们去喝咖啡。
对，就是我们车不就停在这里吗？
Wow, இங்கே பாருங்க, அந்த cruise boat போகுது நைட் நைட்.
转了一下。
நல்லா இருக்கு. மேலே போயிட்டா பார்க்கலாம்.
So beautiful.
அந்த போகுது பாருங்க, வேற மாதிரி இருக்கா. மலேசியன் ஃப்ளாக் உண்டு, அதே பக்கத்தில் Malacca ரீஜன் ஃப்ளாக் உண்டு. இங்க பாருங்க ஃபுல்லாக தலைவர் இப்போ கூட்டிகிட்டு போகிற என்னென்னா, இங்கே வந்து பொதுவாக மண்டே அண்ட் டியூஸ்டே வந்து நிறைய வந்து கடைகள் வந்து மூடித்தான் இருக்கும். பட் அதுதான் பயந்து பயந்து கூட்டிகிட்டு போகிறாரு, நீ திறந்துருந்தா சான்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஆளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல் அந்த hotel. Oh, yesterday we came.
Yeah.
இந்த இடமெல்லாமே நாங்கள் வந்தோம் நேற்று.
Yeah.
அந்த இடத்த தான் கூட்டிகிட்டு போகிறாரு.
You look.
Yeah, yes, yesterday we came here, right?
Good. 哇。
Oh,
OK，我们是吃 nasi Arab
OK OK，我们吃一个大的。
lamb 啊，lamb 啊，啊，你 吃牛肉的吗？
ah, lamb, lamb, lamb. Yes,
啊，对，可以。
啊，You want one chicken, one lamb, or you want beef and lamb?
啊。
beef and lamb or beef or chicken.
One beef and one lamb.
Okay, okay, that's fine.
OK？要喝什么？
இதில் வந்து எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான் இருந்தாலுமே இந்த இடத்துல வந்து இப்படி தான் இருக்கும். நான் எவ்வளோ ப்ரைஸஸ்ன்னு போடுறேன் பாருங்கள். இது எல்லாத்துக்குமே 30 வெள்ளி, 40 வெள்ளி, அதுக்கப்புறம் 17, 10. இங்கே பாருங்கள், கோக் வந்து வெளியே எடுத்தோம்னு சொன்னால் 2.5 வரும். இங்கே வந்து ட்ரிபிள் இருக்குது பாருங்கள், 10 வெள்ளி.
Hello friends.
யா, தலைவர் வந்து அவரை காசு கொடுக்க விடல. நான் வந்து 50 வெள்ளி கொடுத்துருக்கேன். தலைவர் 100 வெள்ளி போட்டிருக்காரு. அந்த இடத்துல தலைவர் தான் கொடுக்க போகிறேன்னு நினைக்கிறேன். இவர் தலைவர் தடமாறுறாரு. சரியில்லை, இவ்வளோ நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு யாருன்னே தெரியாதவர், இவ்வளோ ஹெல்ப்பெல்லாம் பண்ணவருக்கு அவர் தான் பே பண்ணிடுவார். அது உள்ளுக்கும் நம்ம வந்து பே பண்ணிடணும். பாவம், சரியில்லை. நல்ல ஒரு வியூ.
这两个。
这 个是biryani，拿开一点。
இப்போ ஆர்டர் பண்ண food எல்லாமே வந்துடுச்சு. நான் வந்து எனக்கு ஃபென்டா எடுத்தேன். ஃபென்டா எடுத்துகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பீஃப் பிரியாணி. அதோட இங்கால வந்து
This is no, the beef is the Arabic style.
this one, alright, this beef Arabic style and this one lamb biryani.
This is lamb biryani.
Okay, இப்போ அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு கன்டினியூ பண்ணதான் இருக்குது.
还 香哦。
还这样的。
நம்மள மாதிரி சும்மா நார்மலாக ரைஸ் தான், ஆனால் அந்த பிளேஸுக்கு ஏற்ற price.
那个放那边。
What is Malacca UNESCO? Okay, இப்போ வந்து கடைசியாக வந்து அந்த பிளேஸ்ல இருந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இப்போ தலைவர்கிட்ட கேட்போம் சாப்பாடு எப்படி இருந்துச்சு. Dude, how was the food? Good food, delicious, good, yes.
Oh. Yes, correct. It's good.
So அப்படியே வந்து தலைவரோட நம்ம சாப்பிட்டுட்டு I'll take a video and come. அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நம்ம நேற்று வந்து அங்கால சைட் தான் ஃபுல்லாகவே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் அப்படியே வந்து போயிட்டு நானும் சூப்பரும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸ்டாட் தூயிஸ், ஸ்டாட் தூயிஸ் என்ன இடம். What is this? Old car, olden car. Okay okay. இங்கே பாருங்க, நம்ம ஹேண்ட் மாஸ்டர் சொல்லுவோம் தானே, அந்த ஹேண்ட் மாஸ்டரில் வந்து பட்டி வச்சு பழைய இது ஒன்று போட்டிருக்கு. ஸோ இது வந்து அந்த காலத்தில் மலேசியாவில் யூஸ் பண்ணப்பட்ட ஒரு வெஹிக்கிளை தான் வச்சுருக்காங்க. நைஸ். இப்போ தலைவர் எங்கடா போகிற?
Nice, nice.
ஏய்,
Yeah. Whoa. So?
அப்படியோ அடுத்த ரோடுக்கு வந்துட்டோம்.
Yeah, go, go, go up.
Which way? This way. ஓ, இன்னைக்கு ஃபுல்லாக இவங்க வந்து அவங்களோட ஃபிட்னஸுக்காக அப்படி நடக்கிறாங்க. நமக்கு வந்து நடக்கலாம், ஓரளவுக்கு நடக்கலாம், ஓகே. ஆனால் நடந்துகிட்டே இருப்பாங்க, டயர்டு இல்லாமல் நடந்துகிட்டே இருப்பாங்க. நானும் சேர்ந்து காஞ்சிட்டு போகிறேன். இப்போ கொஞ்சம் தூரம் தலைவர் கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ஃபோட்டோகிராஃபி பனோராமான்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த இடத்துல இருந்து பாருங்க, வாவ், வேற மாதிரி இருக்குது காய்ஸ். நைட் லைஃப் உண்மையிலே இங்கே மலாக்காவில் வேற மாதிரியா. நேற்றும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணினோம், சட்டப்படியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து வேற லெவல். ஒரு சின்ன ஒரு பிளேஸ் தான். சாரி, அந்த நைட் லைஃப்பில் சின்ன ஒரு இடத்துல தான் இப்படி இருக்குது. இப்படி சுற்றி இந்த ஏரியா ஃபுல்லாகவே அப்படி நைட் லைஃப் தான். ஆனாலுமே அது ஒவ்வொரு டிஃப்ரெண்ட், ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டில் போகல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்கே போகிறாயா? வர்சீஸ் குபூர் பெலாண்டா மியூசியம் டுவான் எல்லாமே இங்கிலீஷில் மலை லாங்குவேஜில் தான் போட்டு வச்சுருக்காங்க. ஒன்று கமன் லாங்குவேஜில் போட்டாலும் விளங்கும். அங்கே போகணும்னு நினைக்கிறேன், போயிட்டு பார்ப்போம். இது என்ன ஃபோட்டோகிராஃபி பனோரமா? இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோஸ் எடுத்து அப்படி இருக்கும்னு காட்டியிருக்காங்க. Nice place. அவ்வளோ தூரம் ஏறி கடைசியாக வந்து ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல இருந்து பாருங்கள், டோட்டல் malacca சிட்டியே பார்த்துக்கலாம். சீரியஸ்லி கைஸ், வேறு மாதிரி இருக்கா நைட் லைஃப். இங்கே பாருங்கள், பகலைக்கு காலையில் நம்ம பார்த்தா சும்மா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வெறிச்சோடி போயிட்டு இருக்கும். ஆனால் நைட் ஆகினா ஒரு ஈவினிங் டைம் ஒரு 3க்கு மேலே ஃபுல்லாகவே அப்படியே எல்லா ஷாப்ஸுமே ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே வந்து மேலே போவோம். இது மேலே என்னென்னு தெரியல. இது தான் malacca ரீஜனை குறிக்கிற flags. Yeah, museum.
Yeah.
Okay, Malacca museum.
No, no, no.
Okay, போயிட்டு பார்ப்போம். நானே இன்றைக்கு தான் பார்க்குறேன். யார் வேறு முன்னுக்கே ஸ்டெச்சு ஒன்று வச்சுருக்க. யாராச்சும் தெரிஞ்சவங்க நீ என்ன கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கு வார ஐடியாவே இருக்குல்ல. ப்ரோ வந்து நம்மளை கூட்டிகிட்டு வந்ததால தான் நான் வந்திருக்கேன். நல்ல ஒரு மியூசியம், நல்லா இருக்குது. அங்கால பாருங்கள், அங்கால வந்து ஃபுல்லாக பில்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இதை ரீட் பண்ணி பார்ப்போம். தமிழ், இங்கிலீஷ், புக்கிட் malacca. இல்லை, எல்லாமே அவங்களோட இங்கிலீஷ் மலையில் போட்டிருக்கு. மழை பெய்யுது.
பண்டராயா malacca. ஓகே, இங்கே பாருங்கள், ஒரு பழைய ஒரு கட்டடத்தை எந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்கன்னு. இது வந்து அப்படியே வந்து மியூசியமாக பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்குன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்கும் போல். யாராச்சுமே சம்மந்தமாக தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன பிளேஸ், ஃபுல்லாக கல்வெட்டுக்கள். ஆனால் நான் இங்கே ஹிஸ்ட்ரியை வாசிக்கும் போதோ இங்கே வந்து இந்த மலாக்காவுடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தமிழ் மன்னனால் தான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஈவன் மலை லாங்குவேஜ் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வேர்ட்ஸ் எல்லாமே வந்து தமிழுக்கு சிமிலியராக தான் இருக்கும். வாவ், இதெல்லாமே பகலையில் வந்திருந்தால் நல்லா ஈஸியாக பார்த்துக்கலாம். கிளியராக விளங்குதா? Wow, it's a museum, right? It's a museum,
Yeah, all the music.
all the museum.
Yeah.
Malacca சிட்டியே 24 hours வைபில் தான் இருக்கும். 24 ஹவர்ஸில் நைட்டில் ஃபுல்லாக வைபிலேயே தான் இருக்கும். அப்படியே நாங்கள் கீழே இறங்கி வந்ததோடய இந்த இடத்துல வந்து அடக்கம் செஞ்சு வச்சுருக்காங்க போல்.
You want to sleep?
Yes,
You want to sleep?
yeah, it's a permanent sleep, you know. You want sleep?
Hello.
No, no, one time please, for me.
I'm so young. I'm so young.
It's okay, no problem. <laughs> Our so young. Brother, young or old, it's not a problem.
No problem.
No problem, you can sleep.
Yeah, I can. But not allowed.
இங்கேருந்து தள்ளி விட்டு அப்படியே போயிடுவாய்யா. வாவ், இந்த மரத்தை பாருங்க அப்படிங்கன்னு. சீரியஸ்லி வேற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்களா. ஃபோட்டோகிராஃபி பெனோராமா இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இங்கேருந்து எடுத்தோம்னா. இங்கே பாருங்க, nice place. Oh careful. இந்த மலாக்காவில் குறிப்பாக நிறைய வந்து ஹிஸ்டாரிக் பிளேசஸ் இருக்குது. ஸோ அந்த ஹிஸ்டாரிக் பிளேசஸில் நம்ம இப்போ பார்த்தது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் பிளேஸ். ஸோ இது வந்து ஒரு மியூசியம் என்று சொல்கிறாங்க. இந்த மியூசியத்துக்கு பின்னால் என்ன ஹிஸ்ட்ரி இருக்குது என்னன்னு எனக்கு சரியாக தெரியலை. அப்படி யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த நைட் ஸ்ட்ரீட்டை வந்து அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லிட்டு வரும்போது இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே நல்லா இருக்குது. அந்த பழைய அந்த ஏன்ஷியன் அந்த இருக்கிற அதே மெத்தடை வந்து அப்படியே ரெனோவேஷன் பண்ணி அப்படியே ப்ராப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அங்கே இருந்து தான் அப்படியே கீழே வந்துட்டோம். தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்க்கக்கூடிய அடுத்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாவ், நீங்கள் பாருங்கள், மழை பெய்யுது, அப்படியே சடனாக ஸ்டாப் பண்ணுது.
கிளைமேட் எல்லாம் பர்ஃபெக்ட். ஆனால் வந்து பகலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம வெயில். இப்போ வந்து அப்படியே கூலாக இருக்குது. எல்லா மரத்துக்குமே இந்த மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அந்த ரோட்டில் நடந்து போகலையுமே ஒரு நல்ல ஒரு வைபாக இருக்குது.